நோம்பு கஞ்சி செய்கிறதுக்கு ஜீரக சம்பா குருணை எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு கப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு, தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா தழை. ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிக்கிறணும். ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறணும். வெங்காயம் பாதி வத வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துருக்கேன், அதை வதக்கிக்கிறணும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை சேர்த்து வதக்கிக்கிறலாம். உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கழுவி வச்சு அரிசி பருப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கிறணும். ஒரு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே மூணு விசில் வச்சுக்கிறணும். குக்கரை திறந்தாச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கிறலாம். நோம்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் குடிச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு.